இந்த குட்டி பையன் அவங்க அப்பா கிட்ட சொல்றான், அப்பா எனக்கு புது ட்ரெஸ் வாங்கி தாங்கன்னு. அப்ப அப்பா சொல்றாரு, வாயை மூடுறான்னு. அப்ப அந்த குட்டி பையன் சொல்றான், நீ மட்டும் அரிசி புளி எல்லாமே வாங்கிக்கிற, எனக்கு எதுவுமே வாங்கி தர இல்லைன்னு சொல்லும்போது அப்பா சொல்றாரு, அந்த அரிசி புளியை வச்சு தாண்டா நம்ம சமைச்சு சாப்பிடுறோம், என்னடா பேசுறேன்னு சொல்லிட்டு அந்த பையனை எங்கேயோ கூட்டிட்டு போறாரு. எங்க போறாருன்னு சொல்லி பார்த்தா ஒரு வீட்டுக்கு போயிட்டு அந்த வீட்டுக்காரங்களோட காரை கழுவிக்கு இருக்காரு. இது பாத்தீங்கன்னா அந்த குட்டி பையனுக்கு பிடிக்கல. அப்படியே மேல இருந்து ஒரு குட்டி பையன் பாலை தூக்கி கீழே போடுறான். அப்ப அந்த ஓனர் சொல்றாரு, தம்பி அந்த பால் எடுத்து கொடுன்னு. உடனே அந்த பையன் திட்டிக்கிட்டு அந்த பால் எடுத்துட்டு மேல போறான். மேல போனா ஒரு குட்டி பையன் இருக்கான். அவன்கிட்ட அந்த பாலை கொடுத்துட்டு எங்க உன்னோட மத்த நண்பன் சொல்லி கேட்கும்போது அவன் சொல்றான், நான் அந்த செவர் கூட தான் விளையாண்டுக்கிறேன், எனக்கு நண்பர்களே கிடையாது, நீ என் கூட விளையாடுறியான்னு சொல்லி கேட்கும்போது இந்த பையனும் சரின்னு சொல்றான். இப்படியே உங்க ரெண்டு பேருமே ஜாலியா விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த ஓனர் சொல்றாரு, தம்பி உன்னோட அப்பா கூப்பிடுறாருன்னு. அப்ப அந்த குட்டி பையன் சொல்றான், போறியா அப்படின்னா உன்னோட மொபைல் நம்பரை கொடுன்னு சொன்னதுக்கு அப்புறமா இந்த பையனும் மொபைல் நம்பரை கொடுத்துட்டு அங்க இருந்து போயிடறான். அதுக்கப்புறம் சில மணித்தியாலங்களாவது இந்த பையன் வந்து கால் பண்றான். கால் பண்ணா அந்த பையனோட அப்பா பேசுறாரு. அவர் சொல்றாரு, வீட்டுல தான் தம்பி இருக்கான், அப்புறமா கொடுக்குறேன்னு. இந்த பக்கமா இந்த பையன் நடந்து வரும்போது அந்த இடத்துல இருந்த ரெண்டு பேர் இந்த பையனை கிண்டல் பண்ணி ஓட்ட கலசம் போட்டிருக்கான்னு சொல்லி அசிங்கப்படுத்துறாங்க. இதனால நைட் ஆனதுக்கு அப்புறமா அந்த பையன் அவங்க அப்பா கிட்ட சொல்லி அழுதுக்கு இருக்கான். அப்ப யாரோ கால் பண்றாங்க. யாருன்னு சொல்லி பார்த்தா அந்த குட்டி பையன். அந்த குட்டி பையன் சொல்றான், நீ என்ன பண்றேன்னு. அப்ப அந்த பையன் சொல்றான், என்ன ரெண்டு பேர் அசிங்கப்படுத்திட்டாங்க, ஓட்ட கலசம் போட்டிருக்கேன்னு. அப்ப அந்த பையன் சொல்றான், நீ கவலைப்படாத, கடவுள் உனக்கு புது ட்ரெஸ் கொடுப்பாருன்னு. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த பையன் ரொம்ப சோகமா சாப்பிடாம இருக்கான். அப்ப அப்பா கேட்கிறாரு, எதுக்காகப்பா சோகமா இருக்கேன்னு. அப்ப அந்த பையன் சொல்றான், என்னோட ஃப்ரெண்டுக்கு புது ட்ரெஸ் வாங்கி தர முடியுமா, அப்பதான் நான் சாப்பிடுவேன்னு. இதை கேட்ட அப்பா சொல்றாரு, உனக்கு தான் நான் உழைச்சி போடுறேன், மத்தவங்களுக்கு இல்லைன்னு சொல்லி திட்டுறாரு. இதெல்லாம் கேட்டுக்கிருந்த அந்த ஆளோட அப்பா சொல்றாரு, நீ என்னடா பேசுற, சின்ன பையனுக்கு இருக்க அறிவு கூட உனக்கு இல்லையே தம்பி, நான் பணம் தரேன்னு சொல்றாரு. இதை கேட்டுக்க இருந்த அந்த பையனோட அப்பா சொல்றாரு, அவ்வளவு மோசமான நான் கிடையாது, நானும் பணம் தரேன்னு. இப்படியே அடுத்த நாளாவது இந்த குட்டி பையன் அவங்க அப்பா கிட்ட சொல்றான், கடவுள் எனக்கு புது ட்ரெஸ் கொடுப்பாருன்னு. அப்ப அப்பா சொல்றாரு, அப்படின்னா எனக்கும் புது ட்ரெஸ் தர சொல்லுன்னு. அந்த நேரம் கார்ல இவங்க வராங்க. வந்து அவங்க அந்த குட்டி பையனுக்கு அந்த குட்டி பையன் வந்து ட்ரெஸ்ஸை கொடுக்குறான். அப்ப அந்த பையனோட அப்பா சொல்றாரு, உன்னோட ஃப்ரெண்டுக்கு நீ ட்ரெஸ் கொடுத்துட்ட, நானும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த குட்டி பையனோட அப்பாவுக்கு புது ட்ரெஸ் கொடுக்குறாரு. இதை பார்த்து அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு.